என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தையும் விரக்தியையும் அழித்துவிடு. அதனாலேயே நீ உருக்குலைந்து போகின்றாய். உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகமாக வருத்தப்படுகின்றாய். வருந்தாதே தங்கமே. உன் நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் வழிநடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண்கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயமாக அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே உன் அம்மா அப்பாவாகிய இந்த Sai என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. நீ எதை தேடுகின்றாயோ அதை உடனே உனக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். உன் சொல்லை கேட்டுத்தானே அனைத்தையும் செய்கின்றேன். உன் உத்தரவை மீறி எதுவும் செய்ய மாட்டேன் அப்பா. பிறகு ஏன் இத்தனை தடைகள், போராட்டங்கள் என்று புரியாமல் விழிக்கின்றாய் நீ? உன் பொறுமைக்கு உரிய நேரத்தில் விடை கிடைக்கும். கடைசி நொடிகளில் கூட சூழலை மாற்றி அமைப்பேன். முடிவு உனக்கு சாதகமாக இருக்கும் தங்கமே. என் வாக்கை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். பக்குவம் என்பது தெளிவாக இருப்பதல்ல. எது நடந்தாலும் நிதானமாய் இருப்பதே மிகச்சிறந்த பக்குவம். நீ கோபுரத்தின் மீது ஏறி நின்றால் அனைவரும் உனக்கு தெரிவர். நீயே கோபுரமாக உயர்ந்தால்தான் அனைவருக்கும் நீ தெரிவாய். வாழ்க்கையில் மாற்றம் எப்போது வேண்டுமானாலும் வரும். அதை மனம் தளராமல் எதிர்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை வசந்தமாகும். உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றிய பொய் வதந்திகளே. எதற்குமே கலங்காதே குழந்தையே. உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றிய பொய் வதந்திகள். அப்பா உழைத்த போது தெரியவில்லை, நாம் உழைக்கும் போது தான் தெரிகின்றது பணத்தின் அருமையும் அது கிடைக்க நாம் படுகின்ற சிரமமும். சில அவமானங்களால் தனிமையில் நீ கற்கும் பாடங்களே வாழ்க்கையில் உயர்ந்திட நல்ல வழிவகுக்கும். உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள் குழந்தையே. நமக்கான காலம் வரும் வரை காத்திரு. அதுவரை நம் கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் நெஞ்சில் பூட்டி வைத்துக்கொள். அனைத்தையும் என்னிடம் சொல், மற்றவர்களிடம் சொல்லாதே. ஏனென்றால் அவர்களுக்கு அது வெறும் கதை மட்டுமே. நம்பிக்கை கொடு. நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டும் விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். நான் உனக்கு வரும் தீமைகளை தடுப்பதோடு நல்லனவற்றை மட்டுமே நான் உனக்கு தருவேன். நான் படும் வேதனையை பாருங்கள் saiappa, என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன் தங்கமே. மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். இனி கலங்காதே. நல்ல நேரம் தனியாக ஒன்றும் வருவதில்லை. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகின்றான். உன் மனதில் வெற்றிடம் உண்டாகட்டும். உனது சொல், செயல், மனம் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். சித்தம் தெளிவு பெறட்டும். நீ வேண்டி விரும்பியது கனப்பொழுதில் உனது கரங்களில் தவழட்டும். உனது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவட்டும். உனது முகத்தில் புத்தம் புதிய தெளிவு உண்டாகட்டும். உனது வாழ்வு சூரியன் போல பிரகாசிக்கட்டும். உன்னை வாழ்த்துகின்றேன் தங்கமே. பார்ப்போற்றி வியக்கும் அளவிற்கு வாழ்வாய், வளர்வாய், வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் துன்பம் என்ற நெருப்பு பக்கத்தில் வரும்போது தான் உன் மனம் வலுவிழந்து போய்விடுகின்றது. அந்த தருணம் உன் மனம் வலியால் உருகியிருக்க அதை வடிவில் உன் saiappa கொண்டு வந்துள்ளேன். அதுதான் உன்னுடைய உருவம். இது மறுபிறவி. இதுதான் உன் நிலை. இதில் இருந்து நீ நிறைந்து என் பிள்ளையாய் இருப்பாய் குழந்தையே. உனக்கு என்ன தேவையோ என்னிடம் கேள். உனக்கானதை கண்டிப்பாக நான் தருவேன். கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. அமைதியை தேடாதே, அமைதியாகவே மாறிவிடு. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகின்றோம் என்பதை விட என்ன பேசுகின்றோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். அழுகின்ற முகமெல்லாம் கோழைத்தனத்தின் முகவரி அல்ல, பாசத்தின் உறைவிடம். கண்ணீர் விதிமுறைக்குட்பட்டது. நம்மை விட்டு எல்லோரும் விலக விலக நாம் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் நம்மை தொட முடியாத உயரத்தில் நிலவு போல் உயர வேண்டும். சாணம் என்றது ஊர், உரம் என்றது மண். பார்க்கும் விதத்தில் தான் இருக்கின்றது குழந்தையே. கவலைப்படுவதால் போவது துன்பமில்லை, நிம்மதி மட்டுமே. சில நேரம் பதிலும் கேள்வியாகும், கேள்வியும் பதிலாகும். ஒவ்வொரு நகர்வும் வாழ்க்கையை மாற்ற வல்லது. ஒவ்வொரு அடியையும் பார்த்து வை குழந்தையே. நீ எந்த பிரச்சனையுமே சந்திக்காமல் அமைதியாக சென்று கொண்டு இருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். மனதிற்குள் அழ வேண்டியிருந்தால் அது சாபம். மாற்றாக சத்தமிட்டு அழுது தீர்த்துவிடு, மறைந்துவிடும் உன் பாவம். செய்யும் செயல் பேசும் சொற்கள் அனைத்தும் சிறப்பாக அமையவும் இன்றைய நாள் இனிதான நாளாக அமையவும் என் ஆசிர்வாதம் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ செய்யும் அனைத்து செயல்களுக்கும் என்னை பொறுப்பாளியாக்கு. உன் செயலை உன் விருப்பப்படி நான் செய்து முடிக்கின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. என்னை சரணடைந்த உன்னை என்னிடம் ஒப்படைத்து விடு. என் மீது முழு நம்பிக்கை வை. பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டுமே யோசித்து சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு தங்கமே. செய்யும் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலகமகா உத்தமர்கள்தான். அலைக்கழிக்கும் மனக்கடலை அமைதி செய்து உன் மனதினை செம்மைப்படுத்தவே நான் இருக்கின்றேன் குழந்தையே. என்னை எப்போதும் நினைவுபடுத்திக்கொள். கர்மத்தை நான் உனக்கு பதிலாக சுமந்து கொண்டிருக்கின்றேன். நான் சாட்சியாய் மட்டுமே இருப்பேன். நானாக எதையும் செய்ய மாட்டேன். யாரிடமும் எதையும் செய்விக்கவும் மாட்டேன். இருந்தாலும் அனைவரும் என்னையே பொறுப்பாளி ஆக்குகின்றனர். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமப்பேன் குழந்தையே. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்லதையே நான் நடத்தி தருவேன். எல்லாம் Sai பார்த்துக் கொள்வார். எல்லா சுமையும் Sai சுமப்பார். விடுதலை உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வருத்தத்தை விடு, பொறுமையாயிரு. வழி சொல்வேன் இந்த ஸ்ரீ Sai. உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் உன் தந்தை நான் அனுமதிக்க மாட்டேன். உலகில் தானாக முன்னேறியவர்கள் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். அன்பு குழந்தையே, வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. சந்தேகம் தீரும் வரை சிலவற்றை நீ சகித்துக்கொள். சில நாளிலேயே தவறுகள் நிச்சயம் வெளிப்படும். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. காலம் கடந்து போன பிறகுதான் உணர்கின்றாய் நீயும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்று. வேண்டாம் குழந்தையே, நீ என் செல்ல பிள்ளை, உனக்கு சுயநலம் வேண்டாம்.
துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்திலும் தூரமாகவே இருக்கட்டும், நெருங்க அனுமதிக்காதே. என் தங்கமே, வாழ்க்கையில் வேகமாக முன்னேற வேண்டுமா? முடிவுகளை எடுக்க கற்றுக்கொள். ஏனென்றால் முடிவெடுக்க தடுமாறினால் எந்த ஒரு முயற்சியையும் தொடங்க முடியாது. நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகின்றது பலரின் உண்மையான முகங்கள். தெரிந்து கொண்டாய் என்பதை விட தெளிந்துவிட்டாய் என்பதே உண்மையான அனுபவம் உன் வாழ்க்கையில். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு குழந்தையே. அதனால்தான் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும், சில வார்த்தைகள் அழுகையையும், சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருகின்றன. அழகு என்பது நிறத்தில் இல்லை, யார் மனதையும் காயப்படுத்தாமல் சிரிக்கும் குணத்தில் தான் உள்ளது. வாழ்க்கை வட்டம் என்பதற்காக எல்லா விஷயத்திற்கும் வளைந்து கொடுக்க முடியாது. தன்மானம் தனக்கே சொந்தமானது, பிறர் வளைக்க அல்ல. நம்மை தேடும் அளவிற்கு ஒரு உறவு கிடைத்தால் அது வரம் அல்ல, அது உனக்கு சொந்தமான இன்னொரு உயிர். சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, வாழ்க்கையில் எவன் குடும்பத்தையும் கெடுத்த பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்துவிட்டு போ குழந்தையே. பொய்கள் சொல்லாதே, நீதான் அதை காப்பாற்ற வேண்டும். உண்மையை சொல், அது உன்னை காப்பாற்றும். நல்லவராயிருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது எது கெட்டது எது என்று தெரியாத நல்லவராயிருப்பது தான் மிகப்பெரிய ஆபத்து. மன அமைதி இல்லாமல் செய்வதறியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் வேளைகளில் என் ஆரத்தி பாடல்களை கேள். உன்னுள்ளேயே இருந்து உன்னை நான் அமைதிப்படுத்துவேன். நல்லவனாயிரு, ஆனால் அதை ஒருபோதும் வெளிக்காட்டிக் கொள்ளாதே. நல்லவனை உலகம் மதிப்பதில்லை குழந்தையே. உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். நமக்கு கிடைக்காததை நினைத்து சோகத்தோடு இருப்பதை விட நமக்கு கிடைத்ததை நினைத்து மகிழ்ச்சியோடு இருப்பது தான் வாழ்க்கையில் நிம்மதியை தரும். நல்லவர்களுடன் பழகினால் ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். கெட்டவர்களுடன் பழகினால் ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் உன் மனம் சொல்வதை மட்டுமே கேள். ஏனென்றால் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும், ஆனால் உன் மனம் உண்மையை மட்டுமே நேசிக்கும். பிரச்சனைகள் எல்லாம் நிலவு போல குழந்தையே. ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலேயே போய்விடும். கவலைப்படாதே, உன்னுள் உன்னுடனே இந்த saiappa இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக அமையும். நேரம் வந்துவிட்டது. நீ புதிய தொடக்கத்தை பெறப்போகின்றாய். உன் கடந்த பிறவி கெட்ட கர்மாக்கள் இப்போது முடிந்துவிட்டன. நீ இப்போது எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரிடம் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பது நம்மை நாமே காயப்படுத்துவதற்கான ஒரு வழியாகும் குழந்தையே. உன் கர்மத்தின் தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரி.
காலம் கனியும், அனைத்தும் நல்லதாகும். நீ எப்போதும் என் பார்வையில் தான் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. அதற்காகத்தான் இன்று உனக்கு நான் காட்சி கொடுத்தேன். என் அனுமதி இல்லாமல் உன் நிழலை கூட யாராலும் தொட முடியாது குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருந்தாய் என்றால் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். அன்போடு நித்தமும் தேடி வருபவரை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். வலிகள் அத்தனை எளிதல்ல. கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனை வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். என் தங்கமே, உன் தகுதிக்கும் திறமைக்கும் கிடைத்த வெகுமதி நான் உனக்கு பெற்றுத் தந்தது. உண்மையான முயற்சிக்கு பலனைத்தான் நீ பெற்றுள்ளாய். உன்மேல் பொறாமை கொண்டவர்கள் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும். நீ மனம் தளராதே. உன் பின்னாடி பேசுபவர்கள் உன் முன் பேச தகுதியற்றவர்கள். உன்னை வழிநடத்துபவன் நான் அல்லவா? எதற்காக நீ கலங்குகின்றா? நான் உனக்கு துணையாக இருக்கும் உன் கடவுள். இன்றிலிருந்து உன் கஷ்டங்களை விலக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. என்னை நம்பி வழிபடு. உனக்கு நல்லதே நடக்கும். அமைதியாய் இரு மனமே. இந்த நிலையும் மாறும். என் அருளால் இதுவும் கடந்து போகும். மாயை உன் கண்களை மறைக்கும் போது அகங்காரம் மேலெழும்பும் சந்தர்ப்பங்களில் உன் எண்ணங்களில் என்னை நிறுத்து. சாயி என்று நீ கூப்பிடு. நொடியில் மன அழுத்தம் தீரும். கருணை மிகுந்த இந்த பக்கிரி உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். என்மேல் நம்பிக்கை கொண்டு பயமற்றவனாக வாழ். என்ன செய்ய போகின்றோம் என்று யோசிக்காதே. என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. வெற்றி உன் கையில். நீ எதிர்பார்த்த செய்தி விரைவில் வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய் குழந்தையே. நான் இருக்கின்றேன் உனக்கு. எனதருளால் அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்பட்டு மனத்தெளிவும் மகிழ்ச்சியும் புத்துணர்வும் ஏற்படும். நல்லதையே நான் நடத்தி தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.